இன்றைய வேத வசனம் யோவான் எட்டு பதினொன்று. இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். இந்த வார்த்தையை விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு பெண்ணை பார்த்து இயேசு சொல்லுகிறார், உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை என்று. ஏனென்றால் அந்த பெண்ணின் மேல் குற்றம் சுமத்தினவர்களை பார்த்து, உங்களில் பாவம் செய்யாதவன் முதலாவது இந்த பெண்ணின் மேல் கல்லெறிய வேண்டும் என்று கிறிஸ்து சொன்னபோது ஒருவரும் இல்லாமல் போய்விட்டார்கள். எல்லோரும் வழிவிலகி ஏகமாய் கெட்டுப்போனார்கள் என்ற வார்த்தையின்படி நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லாததினால் அனைவரையும் தண்டிப்பதற்கு பதிலாக அனைவரையும் மன்னித்து ரட்சிப்பதற்காக நம் கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அன்றியும் பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம் என்ற வார்த்தையின்படி அவரால் மன்னிப்பை பெற்ற நாம் மீண்டும் பாவத்தில் விழக்கூடாது. எனவேதான் நம் கிறிஸ்து அந்த பெண்ணை பார்த்து இனி பாவம் செய்யாதே என்று சொல்லுகிறார். எனவே தேவன் நம்மை ஆக்கினைக்கு தீர்க்க வரவில்லை என்பதை அறிந்து நம்முடைய முந்தின பாவத்தை குறித்து கலங்காமல் தேவன் நமக்கு அருளிய மன்னிப்பை கருதி நாம் ஜீவனுக்குள் பிரவேசிக்க அழைக்கப்பட்டவர்கள் என்பதை அறிந்து இனி பாவம் செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருப்போம். எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து எங்களை ஜீவனுக்குள் பிரவேசிக்க செய்யும் எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.